السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 5 நிமிடம் மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நிஜாமுதீன் அவுலியா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி. ஹஜ்ரத் நிஜாமுதீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிஸ்தியா வழிமுறையின் மாபெரும் மகானாவார்கள். இவரின் பூர்வீகம் புகாரா என்னும் ஊராகும். ஆனால் இவர்கள் ஹிஜ்ரி 636ஆம் ஆண்டு பதாயுன் என்னும் ஊரில் பிறந்தார்கள். இவருக்கு 5 வயதாகும் போது தந்தை காலமானார். தாயின் அரவணைப்பில் வளர்ந்தார்கள். கல்வி கற்று தேர்ச்சி பெற்ற பின் ஆன்மீகத்தை அடைவதற்காக ஹஜ்ரத் ஃபரீத் ஹன்ஸ்ங்கிறது ஊர், அவர்களின் சமூகம் சென்று பையத்தும் ஹிலாஃபத்தும் பெற்றார்கள். அதன் பிறகு மார்க்க அழைப்பு பணியை தமது லட்சியமாக கொண்டார்கள். அலாயி ஆட்சியின் இறுதி காலகட்டத்தில் மது, மாது, சூது மற்றும் பல தீங்குகள் பரவலாயின. ஆனால் நிஜாமுதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் தொடர் முயற்சியாலும் உழைப்பினாலும் பெரும்பான்மையான முஸ்லிம்கள் வணக்க வழிபாடுகளிலும் ஆன்மீகத்திலும் ஈடுபட்டார்கள். அரசரின் தர்பாரை விட இவரின் சன்னிதானத்தில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அரசர்களின் சந்திப்பை தவிர்த்து வந்தார்கள். ஒருமுறை சுல்தான் அலாவுதீன் கில்ஜி இந்த மகானை சந்திக்க விரும்பினார். ஆனால் இவரோ, இந்த ஏழையின் வீட்டில் 2 வாசல்கள் இருக்கின்றன, ஒரு வாசல் வழியாக அரசர் வந்தால் மறுவாசல் வழியாக இந்த ஏழை வெளியேறிடுவேன் என அந்த அரசரை சந்திப்பதை மறுத்துவிட்டார்கள். இவர்கள் மரணமடைவதற்கு 40 நாட்களுக்கு முன்னரே உணவையும் தண்ணீரையும் தவிர்த்தார்கள். எந்நேரமும் அழுது கொண்டே இருந்து ஹிஜ்ரி 725ஆம் ஆண்டு வஃபாத்தானார்கள். பாருங்க, இவங்களுடைய பேர்ல தான் இன்னைக்கு டெல்லியில தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. நிஜாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன் அங்கே இருக்கு. டெல்லியில நிஜாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன் போனோமா? நிஜாமுதீன் மர்கஸ் நாங்கள் போனோங்க. நிஜாமுதீன் மர்கஸுக்கு போயிட்டு வந்தாங்க. ஜமா சொல்கிறாங்கல்லவா, இவங்களுடைய மர்கஸ் தான். அதாவது இவங்களுடைய அடக்கஸ்தலம் அங்கே பக்கத்துலேயே இருக்கு. அந்த மர்கஸ் பக்கத்துலேயே இருக்கு. அங்கே மர்கஸுக்கு போகிறவங்க ஜியாரத்துக்கு போயிட்டு வரலாம். நம்ம போகிறப்ப டெல்லிக்கு போயிட்டு வந்தோம். மிக அந்த இடமே அவ்வளோ ஒரு விதமான நம்மளை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது இவங்க இடத்துல. ஏன்னா அவங்களுடைய காலம் முழுக்க செஞ்ச அந்த அமல்களுடைய தாக்கம் அந்த இடத்துல இன்னும் இருக்கு. கொஞ்சம் உணர்வோட போய் அந்த இடத்துல இன்னும் சொன்னா அந்த அதே அவங்களுடைய அந்த அமல் செஞ்ச அந்த வீரியம் நம்மளையுமே அப்படி ஈர்க்கும். அற்புதமான ஒரு நபர்.
இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். நிறம், வண்ணம். நிறத்தின் மூலம் நாம் பல பொருட்களை அடையாளம் காண்கிறோம். எல்லாமே ஒரு நிறமாக இருந்தால் வித்தியாசம் காண்பது கடினம். நாம் ஆழ்ந்து சிந்தித்தால் பல வகைகள் அனைத்து நிறமும் உள்ளும் புறமும் வேறுபட்டிருப்பதை உணரலாம். காயா கனியா என்பதையும் நிறத்தை கொண்டே விளங்கிட இயலும். பல்வேறு நிறங்களை அமைத்திருப்பது அல்லாஹ்வின் அளப்பரிய ஆற்றலுக்கு ஒரு சான்றாகும். எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. ஒரு பழத்தை பறிச்சுட்டீங்க, அது காயா இருக்கா கனிஞ்சிருச்சா, கலரை வச்சு தெரிஞ்சிடலாம் நீங்க. அல்லாஹ் அப்ப அடியார்கள் மேல அல்லாஹ் அருள் செஞ்சதின் காரணமா ஈஸியாக்கிட்டான். காயும் பச்சையா இருக்கும், கனிஞ்சாலும் பச்சையா இருக்குன்னா தின்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அப்ப எத்தனை வீணா போகும். அல்லாஹ் அருள் செஞ்சான். அது ஒரு அழகிய கலர், ஒரு கலரா இருக்காது, மேல ஒரு கலரா இருக்கும், அடியில ஒரு கலரா, நடுவுல ஒரு கலரா இருக்கும். ஆப்பிள் எடுத்து பாருங்க. அதான் இப்படி நீங்க அல்லாஹ் நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சுன்னா அல்லாஹ் மேல ஒரு காதல் ஏற்பட்டுரும். நீ இவ்வளவு பெரிய ரஹ்மானா, இவ்வளவு பெரிய ரப்பா, அப்ப என் குடும்பத்தை காட்டிலும் என்னுடைய விருப்பமான என் மனைவியை காட்டிலும் பிள்ளைகளை காட்டிலும் நீ எனக்கு மிக விருப்பமாயிருன்னு சொல்லி இந்த பாதையை நம்ம தேர்ந்தெடுத்துருவோம். அதுக்காக இவங்களை விட போறது இல்லை. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி உண்மையான சாட்சி கூறுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறை விசுவாசிகளே, நீங்கள் நீதியின் மீது நிலைத்திருப்பவராக அல்லாஹ்வுக்கே சாட்சி கூறுபவர்களாக இருங்கள். அந்த சாட்சி உங்களுக்கோ அல்லது உங்கள் பெற்றோருக்கோ அல்லது நெருங்கிய உறவினர்களுக்கோ விரோதமாக இருப்பினும் சரியே என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். விளக்கம்: பொய் சாட்சியை தவிர்த்து உண்மையான சாட்சி கூறுவது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. வலது கையில் மோதிரம் அணியுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வலது கையில் மோதிரம் அணிந்திருந்ததை தாம் கண்டதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த மோதிர அதில் ஒரு சின்ன ஒரு பேணுதல் என்னன்னா, நம்ம யாராச்சும் நமக்கான ஒரு ஷேகை தேர்ந்தெடுத்துக்கணும். ஒரு பெரிய மகான் நமக்கு தெரிஞ்சு நம்ம வட்டாரத்துல இல்லை நம்மளுடைய இந்த திருச்சியில பெரிய ஒரு மார்க்க அறிஞரோ இல்லை பெரிய ஒரு வழி சதா இறை நேசரமா உறவை பற்றக்கூடிய நபரை போய் என்ன செஞ்சிடும், கை பற்றி நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் சொல்லி அவங்கள்ட்ட தீர்வு பெறக்கூடிய நபரை தேர்ந்தெடுத்துக்கணும். அதாவது அவங்கள்ட்ட இருந்து அமலை கற்றுக்கணும், அவங்கள பெரிய அமல் செய்யணுங்கிறது நமக்கு ஆசை. அப்போ அந்த மாதிரி நம்ம அவங்களுடைய பார்வையில் நம்ம என்ன மாதிரியான மோதிரம் போடணுங்கிறத பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. நம்முடைய அமல் செய்யும் போது ஒரு வெளிச்சம் நம்மள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். அந்த வெளிச்சம் என்ன கலரு என்னங்கிறத பார்த்து அவங்க சொல்லுவாங்க, இந்த கலரில் போடுங்க அப்படிம்பாங்க. அது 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 அதில் ஒரு விதமான தன்மைகள் இருக்கு. இது வந்து ஒரு தசவுஃபுடைய பயிற்சியில வரக்கூடிய ஒரு விஷயம் இந்த மோதிரம் அணியறதும். அதுல ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுல சாதாரண அணியலாம். அதுக்கு அப்படி ஒரு ஆள் நம்ம பார்க்கணும், அவங்க பெரியவங்களை பிடிக்கணும் என்பதாக விரும்புகிறவங்க அணிஞ்சுக்கலாம். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, பெற்றோருக்காக துவா செய்தல். அண்ணலாரின் சமூகம் வந்த ஒருவர், அல்லாஹ்வின் தூதரே, இறந்துவிட்ட எனது பெற்றோருக்காக நான் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யலாமா என வினவினார். அதற்கு நபி அவர்கள், ஆம், அவர்களின் மீது கருணை காட்டுமாறு துவா செய்யுங்கள், அவர்களின் மன்னிப்பிற்காக மன்றாடுங்கள், அவர்களின் மரண சாசனத்தை நிறைவேற்றுங்கள், அவர்கள் சம்பந்தமானவருடன் சமாதானமாக இருங்கள், அவர்களின் நண்பர்களை கண்ணியப்படுத்துங்கள். மாலிக் பின் ரபியா ரலியல்லாஹு அவர் அறிவித்ததாக அபுதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. கீழாடையை கணுக்காலுக்கு கீழாக அணிவது தவறான விஷயமாகும். பெருமைக்காக தனது வேஷ்டியை கணுக்காலுக்கு கீழ் தொங்கும்படியாக அணிபவரை அல்லாஹ் தஆலா மறுமை நாளில் அருள் கூர்ந்து பார்க்க மாட்டான் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்ததாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் எப்பொழுதோ இழிவடைந்து வருகிறது. மறுமையை மட்டுமே தனது லட்சியமாக கொண்டிருப்பவரின் உள்ளத்தில் சீமான் தனத்தை அல்லாஹ் தஆலா உருவாக்கி விடுவான். அவரின் காரியங்களை ஒன்று திரட்டிடுவான். உலகம் இழிவடைந்து அவர் காலடியில் வரும். மேலும் எவர் உலகமே லட்சியமாக கொண்டிருப்பாரோ அல்லாஹ் தஆலா அவருக்கு ஏழ்மையை ஏற்படுத்திடுவான், அவர் காரியங்களை பரப்பி விடுவான், அவருக்கு விதித்த அளவே உலகம் கிடைக்கும் என்று நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அவர் அறிவிக்கின்றார்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. உலகத்துடைய ஒட்டுமொத்த சூட்சத்தையும் இதில் சொல்லிட்டாங்க. நம்ம மறுமையை மட்டும் அந்த நாடி நம்ம பாட்டுக்கு அமல் செஞ்சுட்டு இருந்தால் அது காலில் வந்து கிடக்கும். பார்க்குறோம்ல, பெரும் பெரும் மகான்கள் ஞானிகள் வேணான்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்த நிஜாமுதீன் அவுலியா பெரும் அரசர் நான் பார்க்க வரேங்கிறார். அவர் சொல்ல, என் வீட்டுல 2 கதவு இருக்கு, நீ அந்த பக்கம் வந்து நான் இந்த கதவுல போயிருவேன், உன்னை பார்க்கணுங்கிற எனக்கு விருப்பமே கிடையாதுங்கிறாங்க. அப்ப இதுதான் யதார்த்த உண்மைகள். அவங்களுடைய மசார் இன்னைக்கு டெல்லி இருக்காங்க, போனா ஜியாரத் பண்ணிட்டு வரலாம். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையின் காட்சி. அல்லாஹ் கூறுகிறான், ஆகவே பூமி தூள் தூளாக தகர்க்கப்படும் நேரத்தில் உங்களது இறைவனும் வருவான், மலக்குமார்களும் அணி அணியாக வருவார்கள். அந்நாளில் பாவிகளுக்கு நரகம் கொண்டு வரப்படும் என சூரா ஃபஜ்ரிலே அல்லாஹ் கூறுகிறான். அன்னைக்கு நம்ம ஓதுன ஆயிட்டு. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். தர்பூசணியின் பலன். நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள், தர்பூசணியையும் பேரித்தம்பழத்தையும் சேர்த்து சாப்பிடுங்கள். மேலும் பேரித்தம்பழத்தின் சூட்டை தணிக்கிறது. தர்பூசணி பேரித்தம்பழத்தின் சூட்டை தணிக்கின்றது. தர்பூசணியின் குளிர்ச்சியை பேரித்தம்பழ சூட்டினாலும் முறியடிப்பதாக கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வை மறந்து விட்டவர்கள் போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அல்லாஹ் கூறுகிறான், அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வை மறந்து விட்டவர்கள் போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களையே மறக்கும்படி அல்லாஹ் செய்து விட்டார். அத்தையோர்தாம் பாவிகளாவார்கள். சூரா ஹஸ்ரிலே அல்லாஹ் கூறுகிறான்.
இப்போ யாரு அல்லாஹ் நம்ம தொழுகை அமல அல்லாஹ் மறக்கிறாங்களோ அல்லாஹ் எப்படி ஆக்கிடுவான், அவர் நிலையை அல்லாஹ் மறக்கடிச்சிருவானா. இந்த ஆயத்துடைய சுருக்கமே அதுதான். முடிஞ்சா இந்த ஆயத்துடைய தப்சீர் இன்ஷா அல்லாஹ் படித்தா நமக்கு இன்னும் நிறைய விஷயம் கிடைக்கும். அல்லாஹ் இந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய அங்கிருந்து அல்லாஹ்வை காணக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த கிதாப் கிட்டத்தட்ட முடிய போதும், ஒரு 8 நாளில் முடிஞ்சிடும். அடுத்து என்ன கிதாப் படிக்கலாம் நல்லா ஆலோசனை சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள். கடைசியாக ஒரு கிதாப் எடுத்துருவோம், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கணும். அதை அப்படியே கன்டினியூ பண்ணிடுவோம் ஃபஜ்ரில் இன்ஷா அல்லாஹ்.